ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா One Pot Mutton Curry ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த One Pot Mutton Curry செய்கிறதுக்கு நான் இங்கே மட்டன் பீசஸ் எல்லாத்தையும் நல்லா க்ளீன் பண்ணி சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். நான் வந்து குக்கரில் தான் இன்றைக்கி இந்த One Pot Mutton Curry வைக்க போகிறேன். ஆனால் வீடியோ தெரிகிறதுக்காக நான் இந்த மாதிரி ஒரு அகலமான ஒரு பாத்திரத்தில் நான் வந்து உங்களுக்கு என்னெல்லாம் சேர்க்கணும்னு காட்டுறேன். இனி வந்து நம்ம இஞ்சி பூண்டு விழுது வந்து சேர்த்துடலாம். ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு இருக்கிற மாதிரி இஞ்சி பூண்டு விழுது வந்து நம்ம இதில் சதைச்சி சேர்த்துடலாம். இனி நம்ம இதில் வெங்காயம் சேர்க்கணும். நான் இங்கே ஒரு இருபத்தஞ்சி சின்ன வெங்காயம் சின்னதாக நறுக்கி சேர்த்துருக்கேன். அது மட்டும் இல்லை, பெரிய வெங்காயம் ஒரே ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் கூட கட் பண்ணி நான் இதில் சேர்த்துருக்கேன். மட்டன் குழம்புக்கு சின்ன வெங்காயம் வந்து ரொம்ப சுவையாக இருக்கும். அதனால் நீங்களும் சின்ன வெங்காயம் இருந்ததுன்னா கண்டிப்பாக அதவே ப்ரிஃபர் பண்ணுங்கள். அடுத்ததாக பெருஞ்சீரகம் சேர்க்கணும். நான் வந்து இங்கே கால் டீஸ்பூன் பெருஞ்சீரகம் வந்து இதில் சேர்த்துருக்கேன். பெருஞ்சீரகம் அரை டீஸ்பூன் போட்டாலும் ஓகே தான், நல்லா மணமாக இருக்கும். அடுத்தது இது கூடவே கால் டீஸ்பூன் ஜீரகமும் நம்ம சேர்த்துடலாம். இனி இது கூட கிராம்பு ஒரு அஞ்சு முதல் ஆறு கிராம்பு இதில் சேர்த்துடலாம். Spices எல்லாமே நம்ம சேர்க்கும்போது இந்த மட்டன் குழம்பு ரொம்ப சுவையாக இருக்கும். அதனால் என்ன Spices எல்லாம் வந்து நம்ம சேர்க்க முடியுமோ எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். அடுத்தது பட்டை வந்து ஒரு பாதி பட்டையில் கொஞ்சம் சின்னதாக வந்து உடச்சி நான் இதில் சேர்த்துருக்கேன். அடுத்தது ஜாதி பத்திரி சேர்த்துடலாம். ஜாதி பத்திரி வந்து ஒரு பீஸ் வந்து அதை நான் ரெண்டு மூணு பீஸாக உடச்சி சேர்த்துருக்கேன். அடுத்ததாக ஒரு அன்னாசி பூ சேர்த்துடலாம். இது கூடவே ஒரு பிரிஞ்சி இலை நான் எடுத்திருக்கேன். அதை வந்து ரெண்டு மூணு இந்த மாதிரி பிச்சு போட்டுடலாம். ரெண்டு மூணாக பிச்சு போட்டுடலாம். அடுத்தது நம்ம மட்டன் குழம்புக்கு தேவையான உப்பு வந்து இதில் சேர்க்க போகிறோம். நான் இங்கே கல் உப்பு சேர்த்துருக்கேன். நீங்கள் எந்த உப்பு இருந்தாலும் கரெக்டாக வந்து சேர்த்துக்கோங்க. முதல்ல வேணால் கொஞ்சம் குறைச்சி சேர்த்துட்டு அதுக்கப்புறம் கூட செக் பண்ணிவிட்டு சேர்க்கலாம். இனி மஞ்சள் தூள் இதில் சேர்த்துடலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் வந்து நான் இதில் சேர்க்குறேன். அடுத்ததாக தனி மிளகாய்த்தூள் காரத்துக்கு ஏற்ப இதில் சேர்த்துடலாம். எனக்கு வந்து மிளகாய்த்தூள் ரொம்ப காரம் கூடுதலானதுனால நான் வந்து இதில் கால் டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதுவே கரெக்டாக இருக்கும். அடுத்ததாக முக்கால் டீஸ்பூன் மல்லித்தூள் இதில் சேர்த்துடலாம்.
அடுத்தது அரை டீஸ்பூன் கரம் மசாலா நான் இதில் சேர்க்குறேன். அடுத்தது கலருக்காக முக்கால் டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள் வந்து நான் இதில் சேர்க்குறேன். இது வந்து கம்பல்சரி கிடையாது. இது சேர்க்கணுன்னு உள்ளவங்க இருந்ததுன்னா சேர்த்துக்கோங்க, சேர்க்கலைனாலும் பரவாயில்ல. இதனால் அந்த மட்டன் குழம்புடைய டேஸ்ட் வந்து நமக்கு குறையாது. இனி நான் இதில் கால் டீஸ்பூன் மீட் மசாலா கூட சேர்க்குறேன். மீட் மசாலா இல்லைன்னாலும் பரவாயில்ல, ஏன்னா நம்ம கரம் மசாலா சேர்த்துருக்கோம். என்கிட்ட மீட் மசாலா இருந்ததுனால நான் கால் டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இனி இது எல்லாத்தையுமே நம்ம நல்லா பிசைஞ்சிடலாம். இந்த வெங்காயத்தில் உள்ள தண்ணியும் மீட்டில் உள்ள தண்ணி எல்லாமே வந்து நல்லா வெளியே வரும். அந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எல்லா மீட்லேயுமே படுறது மாதிரி நம்ம பிசைஞ்சு விட்டுறலாம். கொஞ்சம் டைம் எடுத்து நம்ம வந்து நல்லா பிசைஞ்சு விடணும். அப்போ தான் இந்த மசாலா எல்லாமே வந்து மீட்டில் மிக்ஸ் ஆகும். இனி இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துடலாம். தேவையான அளவு தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஏன்னா நம்ம குக்கரில் வேக வைக்கிறதுக்கு கண்டிப்பாக தண்ணி சேர்க்கணும். அப்போது மிக்ஸ் பண்ணிகிட்டே வந்து இந்த மாதிரி தண்ணி சேர்த்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணியாச்சு. இனி இது எல்லாத்தையுமே நான் ஒரு குக்கரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறேன். இப்போது குக்கரில் நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. இனி வந்து இதை நம்ம ஸ்டவ்வில் வச்சிடலாம். இவ்வளோ தான் நான் தண்ணி மொத்தமே சேர்த்துருக்கேன், வேறு எதுவுமே சேர்க்கலை. இப்போது அஞ்சு விசில் வச்சு எடுத்தாச்சு. பாருங்கள், நல்லா ப்ரெஷர் போன பிறகு எடுங்க. இப்போது நம்ம மட்டன் குழம்பு வந்து ரொம்பவே சூப்பராக ரெடி ஆகிருக்குது. இதை வந்து நம்ம டைரெக்டாக சர்வ் பண்ணிடலாம். இதில் வேறு எதுவுமே நம்ம செய்ய தேவையில்லை. மட்டனில் உள்ள தண்ணி எல்லாமே இறங்கி இருந்ததுனால நல்லா வந்து தண்ணியும் இருக்குது. இதை வந்து நமக்கு இன்னும் கொஞ்சம் கூட கிரேவி குறைக்கணும்னா நம்ம இதை வற்ற வச்சிடலாம். இதில் கொத்தமல்லி இலை இருந்ததுன்னா நீங்கள் வந்து தூவிக்கிடலாம். அப்போ நம்மளோட ஒன் பாட் மட்டன் ரெசிபி வந்து சூப்பராக தயாராகிருச்சு. எல்லோரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சவங்க வீடியோ லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.